வணக்கம் நண்பர்களே பொன்னியின் செல்வன் அவளுடைய மூன்றாம் பாகத்துல பனிரெண்டாவது அத்தியாயத்துக்கு நாம வந்திருக்கிறோம் போன அத்தியாயத்துல வந்தியத்தேவன் பழையாறையை நோக்கி பயணப்பட்டு விட்டான் அப்படின்னு பார்த்தோம் போற வழியில அவன் ஒரு கொள்ளுப்பட்டறையை பார்க்கிறான் அங்க போய் தன்னுடைய குதிரையின் காலுக்கு லாடம் அடித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் அவனுக்கு வருது அதே எண்ணத்தோட அந்த பட்டறைக்குள்ள அவன் போறான் அந்த சமயத்துல ஒரு வாளை அவன் பார்க்கிறான் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அது மிக மிக முக்கியமான வாழ் அந்த வாழ்ல ஒரு சின்ன மராமத்து பணி செய்வதற்காக கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அந்த வாழ் பின்னாடி எவ்வளவு பெரிய கொலைபாதக செயலை செய்ய போகிறது அப்படிங்கிறது பாவம் நம்ம வந்தியத்தேவனுக்கு அப்ப தெரியாது பின்னாடி என்ன நடக்க போகுதுங்கறத நம்ம அப்புறமா படிச்சுக்கலாம் இந்த அத்தியாயத்துல கொல்லுப்பட்டறையில வந்தியத்தேவனுக்கு என்ன அனுபவங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத படிச்சு தெரிஞ்சுக்குவோம் பனிரெண்டாம் அத்தியாயம் தீயிலே தள்ளு கொல்லன் சிறிது நேரம் தன் வேலையிலேயே கவனமாய் இருந்தான் வந்தியத்தேவன் இரண்டு மூன்று தடவை கனைத்த பிறகு நிமிர்ந்து பார்த்தான் யார் நீ உனக்கு என்ன வேண்டும் வாழ் வேல் ஏதாவது வேண்டுமா வாழுக்கும் வேலுக்கும் தான் இப்போதெல்லாம் தேவையில்லாமல் போய்விட்டதே நீ வாளுக்கெங்கே வந்திருக்க போகிறாய் என்றான் கொல்லன் என்ன ஐயா இவ்வாறு சொல்கிறீர் உன்னுடைய கையில் வாளை வைத்து வேலை செய்து கொண்டே வாளுக்கு தேவையில்லை என்கிறீரே என்றான் வந்தியத்தேவன் இது ஏதோ அபூர்வமாக வந்த வேலை பழைய வாளை செப்பனிடுவதற்காக கொண்டு வந்தார்கள் சில வருஷங்களுக்கு முன்னால் பாண்டிய நாட்டு போரும் வடவெண்ணை போரும் நடந்து கொண்டிருந்த போது இந்த பட்டறையில் மலை மலையாக வேலும் வாழும் குவிந்திருக்கும் இலங்கை யுத்தம் ஆரம்பமான புதிதில் கூட ஆயுதங்களுக்கு கிராக்கி இருந்தது இப்போது வாளையும் வேலையும் கேட்பார் இல்லை பழைய வாள்களையும் வேல்களையும் என்னிடம் கொண்டு வந்து விற்பதற்காக வருகிறார்கள் நீ கூட அதற்காகத்தான் ஒரு வேளை வந்தாயா என்ன இல்லை இல்லை இன்னும் சில காலத்துக்கு எனக்கு வாழ் தேவையாயிருக்கிறது ஒப்புக்கொண்ட வேலையை முடித்து விட்டால் அப்புறம் கையில் தாளத்தை எடுத்துக்கொண்டு பாடிக்கொண்டு சிவஸ்தல யாத்திரை புறப்படுவேன் அப்போது வேணுமானால் என் ஆயுதங்களை உம்மிடமே கொண்டு வந்து கொடுத்து விடுகிறேன் பின்னே இப்போது எதற்காக என்னை தேடி வந்தாய் என்னுடைய குதிரையை காட்டிலும் மேட்டிலும் விட்டு கொண்டு வந்தேன் இன்னும் வெகு தூரம் போயாக வேண்டும் குதிரைகளின் கால் குழம்புக்கு இரும்பு கவசம் போடுவதாமே அது உம்மால் முடியுமா ஆம் அரேபிய தேசத்தில் அப்படித்தான் வழக்கம் இங்கேயும் சிலர் இப்போது குதிரை குழம்புக்கு இரும்பு லாடம் அடிக்க தொடங்கி இருக்கிறார்கள் எனக்கும் கொஞ்சம் அந்த வேலையில் பழக்கம் உண்டு என் குதிரைக்கு லாடம் போட்டு தருவீரா அதற்கு நேரம் அதிகம் பிடிக்கும் கையில் உள்ள வேலையை முடித்து விட்டுத்தான் உன் வேலையை எடுத்துக்கொள்ள முடியும் வந்தியத்தேவன் யோசித்தான் அவனுக்கு களைப்பாய் இருந்தது குதிரையும் கஷ்டப்பட்டு போயிருந்தது சிறிது நேரம் காத்திருந்து அதன் குழம்புகளுக்கு கவசம் போட்டுக்கொண்டே கொண்டே போவது என்று முடிவு செய்தான் கைவேளை முடியும் வரையில் காத்திருக்கிறேன் அப்புறமாவது உடனே செய்து தருவீர் அல்லவா அதற்கென்ன ஆகட்டும் வந்தியத்தேவன் சற்று நேரம் கொல்லன் காய்ச்சி செப்பனிட்ட வாழையே பார்த்து கொண்டிருந்தான் இந்த வாழ் அபூர்வமான வேலைப்பாடு அமைந்ததா இருக்கிறதே ராஜகுலத்து வாழ் மாதிரி அல்லவா இருக்கிறது இது யாருடைய வாழ் என்றான் அப்படே இங்கிருந்து கொஞ்ச தூரத்தில் அரிச்சந்திர நதி என்று ஒரு ஆறு ஓடுகிறது நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் அதனால் என்ன நான் அரிச்சந்திர நதிக்கு சென்று அடிக்கடி தலைமுழுகி வருவது வழக்கம் மிக்க நல்ல காரியம் போகும் இடத்துக்கு புண்ணியம் ஆகையால் இல்லை என்றும் வைத்துக் கொண்டிருக்கிறேன் அதற்கென்ன ஆட்சேபம் உண்மை யார் பொய் சொல்ல சொன்னது நான் சொல்லவில்லையே நீ என்னை இந்த வாளை பற்றி ஒன்றும் கேள்வி கேட்காமல் இருந்தால் நானும் பொய் சொல்லாமல் இருக்கலாம் ஓஹோ அப்படியா சமாச்சாரம் என்று வந்தியத்தேவன் மனதிற்குள் எண்ணிக் கொண்டான் நான் கேள்வியும் கேட்கவில்லை நீர் விரத வங்கமும் செய்ய வேண்டாம் கைவேலையை சீக்கிரம் முடித்துவிட்டு என் வேலையை எடுத்துக்கொண்டு செய்து கொடுத்தால் போதும் கொல்லன் மெளனமாக தன் வேலையில் கவனம் செலுத்தினான் வந்தியத்தேவன் வாழை சிறிது நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தான் அதன் அடிப்பகுதியில் பிடியின் பக்கத்தில் மீன் உருவம் பொறிக்கப்பட்டிருப்பதை பார்த்து வியந்தான் மீன் உருவம் எதற்காக அதற்கு ஏதேனும் பொருள் உண்டா வெறும் அலங்காரத்துக்காகத்தானா கொல்லன் அந்த மீன் உருவம் உள்ள இடத்தை மறுபடியும் தீயில் காட்டி காய்ச்சி அதன் பேரில் சுத்தியால் அடித்தான் மீன் உருவம் தெரியாமல் மறைப்பதுதான் அவனுடைய நோக்கம் என்று தோன்றியது எதற்காக இக்காரியம் என்று வல்லவரையன் யோசனை செய்தான் யோசனை செய்து கொண்டிருக்கும் போதே அவன் கண்கள் சுழலத் தொடங்கின பல நாளாக அவனால் விரட்டி வந்த நித்ரா தேவி இப்போது தன் மோக மாய வலையை அவன் பேரில் பலமாக வீச ஆரம்பித்தாள் வந்தியத்தேவன் அதிலிருந்து தப்ப முடியவில்லை சிறிது நேரம் உட்கார்ந்தபடியே ஆடி விழுந்தான் பிறகு அப்படியே கொல்லன் உலைக்கு பக்கத்தில் படுத்து தூங்கி போனான் தூக்கத்தில் வல்லவரையின் பல பயங்கர கனவுகள் கண்டான் கத்தியை பற்றியே ஒரு கனவு ஒருவன் வந்து கொல்லனிடம் கத்தியை திரும்ப கேட்டான் கொல்லன் கொடுத்தான் என்ன கூலி வேண்டும் என்று அவன் கேட்டான் கூலி ஒன்றும் வேண்டாம் பழுவூர் இளையராணிக்கு நான் அளிக்கும் காணிக்கையாயிருக்கட்டும் என்றான் கொல்லன் ஜாகிரதை இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது முக்கியமாக பழுவூர் இளையராணியின் பெயரை சொல்லவே சொல்லாதே சொன்னால் என்ன செய்வோம் தெரியுமா நான் எதற்காக ஐயா பழுவூர் ராணியின் பெயரைச் சொல்ல போகிறேன் ஒருவரிடமும் சொல்ல மாட்டேன் இதோ இங்கே யாரோ ஒரு வாலிபன் படுத்திருக்கிறானே சப்தம் போட்டு பேசுகிறாயே அவன் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிறான் இடி இடித்தாலும் அவனுக்கு காது கேட்காது ஒருவேளை அவனுக்கு தெரிந்து என்று தோன்றினால் இந்த உலைக்களத்தின் நெருப்பில் அவனை தூக்கி போட்டு வேலை விடு இந்த சம்பாஷணையின் முடிவில் கொல்லனும் கத்திக்கு உடையவனும் வந்தியத்தேவனை எழுத்து போய் உலைக்களத்தில் போடப்போவதாக வந்தியத்தேவன் கனவு கண்டான் பிறகு அந்த கனவு மாறியது வந்தியத்தேவனை யமதூதர்கள் நரகத்துக்கு அழைத்துச் சென்றார்கள் யமதர்மராஜன் பூலோகத்தில் வந்தியத்தேவனுடைய நடவடிக்கைகளை பற்றி விசாரித்தான் பொய் சொல்லுவதில் இவன் நிபுணன் எத்தனை பொய்தான் சொல்லியிருக்கிறான் என்பதற்கு அளவே கிடையாது என்றான் சித்திரகுப்தன் கையில் இருந்த ஓலையை பார்த்துவிட்டு இல்லை இல்லை எல்லாம் சக்கரவர்த்தி குடும்பத்தாரின் சேவையிலே தான் சொன்னேன் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதற்காக சில பொய்களைச் சொன்னேன் எதற்காக சொல்லியிருந்தாலும் பொய் பொய்தான் தள்ளுங்கள் இவனை நரகத்தின் பெரிய நெருப்பு குழியில் என்றான் யமன் உடனே நரகத்தின் உட்புறத்திலிருந்து நூறாயிரம் குரல்கள் பயங்கரமாக ஊளையிட்டன யமதூதர்கள் அவனை அழைத்துப் போனார்கள் பயங்கரமாக கொழுந்துவிட்டறிந்த பெரு நெருப்பில் அவனை தள்ளுவதற்கு ஆயத்தம் செய்தார்கள் அந்த யமதூதர்கள் இருவரையும் பார்த்தால் முகங்கள் பழுவேட்டரையர்களின் முகங்களைப் போல இருந்தன அதை பற்றி அவன் திடுக்கிட்டு நிற்கையில் குந்தவை தேவி அங்கே வந்தாள் என்னுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காகவே அவர் பொய் சொன்னார் ஆகையால் அவருக்கு பதிலாக என்னை நெருப்பில் போடுங்கள் என்று கூறினாள் இந்த சமயத்தில் நந்தினி தேவியும் அங்கு எப்படியோ வந்து சேர்ந்தாள் இரண்டு பேரையுமே சேர்த்து நெருப்பிலே போட்டு விடுங்கள் என்றாள் அந்த புண்ணியவதி யமதூதர்கள் அவர்கள் இருவரையும் பிடித்து நெருப்பில் தள்ள போனார்கள் ஐயோ வேண்டாம் என்று வந்தியத்தேவன் அலறிக்கொண்டு துமிரினான் கண் விழித்து எழுந்து உட்கார்ந்தான் கண்டது கனவு என்ற எண்ணம் ஆறுதல் கொடுத்தது ஆனால் எல்லாம் உண்மையாக நடந்தது போலவே தோன்றியபடியால் அவன் உடம்பு இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்தது சச்சா இனிமேல் எக்காரணத்திற்காகவும் பொய் சொல்லக்கூடாது என்று தீர்மானித்துக் கொண்டான் ரொம்ப நேரம் தூங்கி போய்விட்டேனா என்று கொல்லனை பார்த்து கேட்டான் அப்படி ரொம்ப நேரமாகிவிடவில்லை இரண்டு ஜாமன்தான் அப்பனே நீ கும்பகர்ணன் வம்சத்தில் வந்தவனோ பட்ட பகலில் இப்படி தூங்குகிறாயே இரவிலே எப்படி தூங்க மாட்டாய் என்றான் கொல்லன் கடவுளே இரண்டு ஜாம நேரமா தூங்கிவிட்டேன் குதிரை குழம்புக்கு கவசம் செய்தாகிவிட்டதா இனிமேல் தான் செய்ய வேண்டும் ஆனால் உன்னை போன்ற தூங்கு மூஞ்சிக்கு அதனால் என்ன பயன் நீ குதிரையையே பறிகொடுத்து விடுவாய் இன்னும் உன்னையே கூட பறிகொடுத்து விடுவாய் வந்தியத்தேவனுக்கு தூக்கி வாரி போட்டது அவன் மனதில் ஒரு சந்தேகம் உதித்தது எழுந்து ஓடிப்போய் வாசற்பக்கம் பார்த்தான் குதிரையை நிறுத்திய இடத்தில் அதை காணோம் ஐயோ எங்கே என்று இறைச்சல் போட்டுக்கொண்டே உடைவாளின் பிடியில் கையை வைத்தான் பயப்படாதே உன் குதிரை பத்திரமா இருக்கிறது போய் பார் வந்தியத்தேவன் கொல்லைப்புறம் சென்று பார்த்தான் அங்கே மூன்று பக்கம் அடைக்கப்பட்ட கீத்து கொட்டகையில் அவனுடைய குதிரை நின்று கொண்டிருந்தது கொல்லன் உழைக்களம் ஊதிய சிறு பிள்ளை அதன் வாயில் புல் கொடுத்துக் கொண்டிருந்தான் வந்தியத்தேவனை பார்த்ததும் குதிரை உடலை சிலிர்த்து கொண்டு கனைத்தது ஐயா இங்கே வந்து கொஞ்சம் உங்கள் குதிரையை பார்த்து கொள்ளுங்கள் இதன் குழம்புக்கு அளவெடுக்க வேண்டும் என்றான் பையன் வந்தியத்தேவன் குதிரை அருகில் சென்று அதை தடவி கொடுத்துக் கொண்டு நின்றான் பையன் குதிரையின் குழம்புக்கு அளவெடுத்தான் இதை யார் இங்கே கொண்டு வந்து கட்டினார்கள் என்று வந்தியத்தேவன் கேட்டான் நான் தான் கட்டினேன் எதற்காக அப்பா கட்ட சொன்னார் அது எதற்காக இந்த ஊர் வழியாக சற்று முன்னால் பெரிய பழுவேட்டரையரும் அவர் பரிவாரங்களும் போனார்கள் குதிரையை வாசலில் பார்த்திருந்தால் கட்டாயம் கொண்டு போயிருப்பார்கள் வந்தியத்தேவனுக்கு பழைய ஞாபகம் திருநாராயணபுரத்து ஞாபகம் வந்தது தான் செய்த தவறை எண்ணி வெட்கமடைந்தான் கொல்லனிடமும் அவன் மகனிடமும் மனதிற்குள் நன்றி உணர்ச்சி கொண்டான் குதிரையின் குழம்புக்கு அளவெடுத்துக் கொண்டதும் இருவரும் உலைக்களத்துக்கு வந்தார்கள் கொல்லன் இரும்பு துண்டை எடுத்து குழம்பை போல் வளைத்து வேலை செய்யத் தொடங்கினான் என் குதிரையை காப்பாற்றிக் கொடுத்தீரே அதற்காக மிக்க வந்தனம் என்றான் வல்லவரையன் என்னை தேடி வருகிறவர்களுடைய உடைமையை நான் காப்பாற்றிக் கொடுக்க வேண்டும் அது என் கடமை பழுவேட்டரையர் பரிவாரம் இந்த பக்கம் போய் எத்தனை நேரம் இருக்கும் இரண்டு நாழிகைக்கு மேலே இருக்கும் அவ்வளவு ஆர்ப்பாட்டத்துக்கும் நீ தூங்கிக் கொண்டிருந்தாயே அதை நினைத்தால்தான் எனக்கு வியப்பாக இருக்கிறது நான் தான் தூங்கி போய்விட்டேன் இத்தனை நேரம் நீர் வீணாக்கி விட்டேரே அவர்கள் போன பிற்பாடாவது உடனே வேலையை ஆரம்பித்திருக்கலாமே எப்படி ஆரம்பிப்பது அவர்கள் கொண்டு வந்த செய்தியை கேட்ட பிறகு யாருக்கு வேலை செய்ய மனம் வரும் உனக்காக மனத்தை திடப்படுத்தி கொண்டு இதை நான் செய்கிறேன் எங்கிருந்தப்பனை நீ வருகிறாய் அவர்கள் கொண்டு வந்த செய்தி என்னவாயிருக்கும் என்று யோசித்துக் கொண்டே வந்தியத்தேவன் இலங்கையிலிருந்து வருகிறேன் என்றான் கொல்லன் அவனுடைய முகத்தை ஏற இறங்க பார்த்தான் பிறகு குரலை தாழ்த்தி கொண்டு இலங்கையில் இருந்தபோது இளவரசர் அருள்மொழிவர்மரை பார்த்தாயா என்றான் உண்மையே சொல்லுவதென்று சற்று முன் சங்கல்பம் செய்து கொண்டிருந்த வந்தியத்தேவன் பார்த்தேன் என்றான் கடைசியாக அவரை நீ எப்போது பார்த்தாய் இன்று காலையில் பார்த்தேன் கொல்லன் வந்தியத்தேவனை கோபமாய் நோக்கினான் விளையாடுகிறாயா தம்பி இல்லை ஐயா உண்மையைத்தான் சொன்னேன் இளவரசர் இப்போது எங்கே இருக்கிறார் என்று கூட சொல்வாய் போல் இருக்கிறதே ஓ கேட்டால் சொல்லுவேன் இளவரசர் எங்கே இருக்கிறார் சொல் பார்க்கலாம் நாகைப்பட்டினம் சூடாமணி விகாரத்தில் இருக்கிறார் அப்பனே நானும் எத்தனையோ பொய்யர்களை பார்த்திருக்கிறேன் உன்னை போல் கட்டுக்கதை புனைந்துரைக்க கூடியவர்களை பார்த்ததே இல்லை வந்தியத்தேவன் தன் மனதிற்குள் சிரித்துக் கொண்டான் புனைந்து கூறும் பொய்யை நம்புவதற்கு எல்லாரும் ஆயத்தமா இருக்கிறார்கள் உண்மையை சொன்னால் நம்ப மறுக்கிறார்கள் இது நமது ஜாதக விசேஷம் போலும் தம்பி நீ இலங்கையிலிருந்து எப்போது புறப்பட்டாய் நாலு நாளைக்கு முன்னால் அதனாலேதான் உனக்கு செய்தி தெரியவில்லை என்ன செய்தி ஐயா பொன்னியின் செல்வரை கடல் கொண்டு விட்டது என்ற செய்திதான் வந்தியத்தேவன் கஷ்டப்பட்டு திடுக்கிடுவது போல பாசாங்கு செய்தான் ஐயோ அப்படியா யார் சொன்னார்கள் நேற்று முதல் இங்கெல்லாம் அப்படி பேச்சா இருந்தது இன்றைக்கு பழுவேட்டரையர் இவ்வழியாக போன போது தலைவர்கள் அவரை கேட்டார்கள் அந்த செய்தி உண்மைதான் என்று பழுவேட்டரையர் கூறினார் அந்த சண்டாள பாவியின் தலையில் இடிவளவில்லையே ஏன் அந்த கிழவரை வைகிறாய் அவராலேதான் இது நடந்திருக்கிறது ஏதோ சூழ்ச்சி செய்து இளவரசரை அவரே கடலில் மூழ்கடித்து விட்டார் என்று ஊரார் சொல்லுகிறார்கள் அதனால் அவருக்காக ஏற்பாடு செய்திருந்த உபச்சாரங்களையும் நிறுத்திவிட்டார்கள் இளவரசர் மீது இந்த ஊராருக்கு அவ்வளவு பிரியமா கேட்க வேண்டுமா ஊர் மக்கள் அவ்வளவு பேரும் இப்போது கண்ணீரும் கம்பளையுமா இருக்கிறார்கள் இந்த ஊரார் மட்டும் என்ன சோழ நாடு முழுவதும் ஓலமிட்டு அழப்போகிறது பழுவேட்டரையர்களை சபிக்கப் போகிறது ஏற்கனவே சக்கரவர்த்தி நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் இந்த செய்தி கேட்டு என்ன பாடுபடுவாரோ தெரியாது இன்னும் என்னவெல்லாம் விபரீதங்கள் நடக்குமோ சில நாளாக வானத்தில் தூமகேது தோன்றி வருகிறதே அதற்கு ஏதேனும் நடந்துதானே தீர வேண்டும் நடக்கக்கூடிய விபரீதங்கள் என்னவாயிருக்க கூடும் என்று வந்தியத்தேவன் எண்ணி பார்த்தான் தான் கூறியதை இந்த கொல்லன் நம்பாமல் நல்லதாய் போயிற்று தான் இனிமேல் பொய் சொல்லாவிட்டாலும் இளவரசரைப் பற்றிய உண்மையைச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இளைய பிராட்டி ஏதோ முக்கிய காரணத்திற்காகத்தானே அவரை சூடாமணி விகாரத்தில் இருக்கச் சொல்லி இருக்கிறார் இளவரசியைக் கண்டு பேசிய பிறகு அவர் சொல்லும் யோசனைப்படி நடந்து கொள்ள வேண்டும் தம்பி என்ன யோசிக்கிறாய் என்றான் கொல்லன் நடுக்கடலில் சுழற்காற்றில் நானும் அகப்பட்டுக் கொண்டேன் கடவுள் அருளால் நான் தப்பிப் பிழைத்ததை நினைத்துப் பார்த்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன் கடவுள் அருள் என்று ஒன்று இருக்கிறதா என்ன பெரியவரே அதென்ன அப்படி சொல்லுகிறீர் கடவுள் அருள் என்பதாக ஒன்று இருந்தால் பழுவேட்டரையர்களின் அக்கிரமங்கள் இன்னும் நடந்து கொண்டிருக்குமா பொன்னியின் செல்வர் கடலில் மூழ்கி இருப்பாரா பெரியவரே பழுவேட்டரையர் அதிகாரத்தில் உள்ளவர் அவர்களைப் பற்றி இப்படியெல்லாம் பேசலாமா யார் காதிலாவது விழுந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கள் என்னை விட நீதான் ஜாகிரதையா இருக்க வேண்டும் நானாவது விழித்துக் கொண்டிருக்கும்போது போது பேசுகிறேன் நீ தூக்கத்தில் உளறுகிறாய் ஐயோ என்ன உளறினேன் பழுவேட்டரையர்களை யமதூதர்கள் என்று சொன்னாய் பழுவூர் இளையராணியை பெண் பே என்று சொன்னாய் நீ சொன்னதென்னமோ உண்மைதான் ஆனால் என்னை தவிர வேறு யார் காதிலாவது விழுந்தால் உன் கதி என்ன நீ அப்படி பிதற்றிக் கொண்டிருக்கிற சமயத்திலேதான் அந்த சாலை வழியாக பழுவேட்டரையர்களின் பரிவாரங்கள் போயின எனக்கு ரொம்ப திகிலாய் போய்விட்டது நீர் என்ன செய்தீர் வாசற்பக்கம் போய் நின்று இந்த உலைக்களத்தின் கதவையும் சாத்திக் கொண்டேன் அதற்கு முன்னால் உன் குதிரையை கொல்லைப்புறம் கொண்டு போய் கட்டியாயிற்று தூக்கத்தில் நான் இன்னும் ஏதாவது உளறினேனா உளறலுக்கு குறைவே இல்லை ஐயோ என்ன உளறினேன் நீ இளவரசரை பழையாறைக்கு வரும்படி வற்புறுத்தினாய் அவர் பழுவேட்டரையர் கட்டளைப்படி சிறைப்படுவேன் என்றார் இன்னும் என்னவெல்லாமோ சொன்னாய் தம்பி பழையாறை இளைய பிராட்டியை குறித்து கூட ஏதேதோ சொன்னாய் ஜாக்கிரதை அப்படே ஜாக்கிரதை வந்தியத்தேவன் வெட்கி தலை குனிந்தான் இளைய பிராட்டியை குறித்து அனுசிதமாக ஏதாவது பேசிவிட்டோமோ என்று வீதியடைந்தான் இனிமேல் தூங்குவதாயிருந்தால் தனி அறையில் கதவை தாழிட்டுக் கொண்டு தூங்க வேண்டும் அல்லது மனித சஞ்சாரம் இல்லாத காட்டிலோ பாலைவனத்திலோ மலை குகையிலோ தூங்க வேண்டும் தம்பி சுழற்காற்றில் நீ எப்படி அகப்பட்டுக் கொண்டாய் எப்படி தப்பி பிழைத்தாய் நான் ஏறி வந்த கப்பல் இடி விழுந்து கடலில் மூழ்கிவிட்டது முடிந்த பாய்மரத்தை பிடித்து கொண்டு வெகுநேரம் மிதந்தேன் பிறகு ஓடக்கார பெண் ஒருத்தியின் உதவியால் தப்பி கரையேறினேன் இளவரசரும் ஒருவேளை அவ்விதம் தப்பி பிழைத்திருக்கலாம் அல்லவா கடவுள் சுத்தமாயிருந்தால் தப்பி பிழைத்திருக்கலாம் நேற்றிரவு நீ எங்கே தங்கினாய் கோடிக்கரையிலேதான் கடற்கரை ஓரத்தில் பழுவேட்டரையர் பரிவாரங்கள் ஒரே கூட்டமாயிருந்தன ஆகையால் குலகர் கோவிலில் சிறிது நேரம் படுத்து தூங்கினேன் பொழுது விடுவதற்குள் புறப்பட்டு விட்டேன் அதனால் உனக்கு இளவரசர் பற்றிய செய்தி தெரியவில்லை போல் இருக்கிறது நீர் தெரியப்படுத்தியதற்காக வந்தனம் ஐயா நான் பழையாறைக்கு கூடிய சீக்கிரம் போக வேண்டும் பழுவேட்டரையரின் பரிவாரத்திடம் சிக்காமல் போக வேண்டும் எந்த வழியாக போவது நல்லது பழுவேட்டரையர் தஞ்சாவூர் ராஜபாட்டையில் போகிறார் நீ முள்ளையாற்றங்கரையோடு போனால் பழையாறையை அடையலாம் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே குதிரை குழம்புக்கு கவசம் அடித்துக் கொடுத்தால் நல்லது இதோ என்றான் கொல்லன் வளைத்து காய்ச்சி இருந்த இரும்பை சுத்தியினால் அடிக்கத் தொடங்கினான் இது பெரிய பழுவேட்டரையருக்கு இது சின்ன பழுவேட்டரையருக்கு இந்த அடி சம்பு இது மழ வரையருக்கு என்று சொல்லிக்கொண்டே அடித்தான் இதிலிருந்து அந்த சிற்றரசர்கள் பேரில் நாட்டு மக்கள் எவ்வளவு கோபம் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒருவாறு வந்தியத்தேவன் தெரிந்து கொண்டான் குதிரை குழம்புக்கு லாடம் அடித்து முடிந்தது செய்து கொடுத்த வேலைக்காக கொல்லனுக்கு காசு தர வந்தியத்தேவன் எத்தனைத்தான் கொல்லன் அதை பெற்றுக் கொள்வதற்கு மறுத்துவிட்டான் நீ நல்ல பிள்ளை என்பதற்காக செய்து கொடுத்தேன் காசுக்காக செய்து தரவில்லை என்றான் வந்தியத்தேவன் மறுபடியும் கொல்லனுக்கு நன்றி கூறிவிட்டு விடை கொண்டு போனான் புறப்படும் சமயத்தில் கொல்லன் தம்பி பழையாறைக்கு நீ எதற்காக போகிறாய் என்று கேட்டான் ஐயா நீங்கள் என்னை அதை பற்றி ஒன்றும் கேட்காமலிருந்தால் நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படாது என்றான் வல்லவரையன் கொல்லன் சிரித்துவிட்டு அப்பனே நீ துரிதமாக கெட்டிக்காரனாகி வருகிறாய் தூங்குகிற போதும் இவ்வளவு ஜாகிரதையா இரு என்று சொல்லி விடை கொடுத்து அனுப்பினான் வந்தியத்தேவன் மறுபடியும் பிரயாணம் தொடங்கிய போது சூரியன் அஸ்தமிக்கும் நேரமாகிவிட்டது சிறிது நேரத்துக்கெல்லாம் அந்தி மயங்கி இருள் சூழ்ந்து வந்தது இதற்குள் முல்லையாற்றங்கரையை வல்லவரையன் பிடித்துக் கொண்டான் அதற்கு மேல் ஆற்றங்கரையோடு போக வேண்டியதுதான் வழி விசாரிக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது முன்னிருட்டு வேலைதான் ஆனால் வானத்தில் ஆயிரம் கோடி நட்சத்திரங்கள் ஒலிச்சுடர்களாக விளங்கின முல்லை நதியின் கரைகளில் மரங்கள் அதிகம் இல்லை சிறிய சிறிய புதர்கள் தான் இருந்தன ஆகையால் வழிகண்டுபிடித்துக் கொண்டு போவதற்கு வேண்டிய வெளிச்சம் விண்மீன்கள் தந்தன வானத்தில் ஜொலித்த நட்சத்திரங்களோடு போட்டியிடுவது போல ஆயிரக்கணக்கான மின்மீன் பூச்சிகள் நதிக்கரை புதர்களை சுற்றி வட்டமிட்டு விளையாடிக் கொண்டிருந்தன வந்தியத்தேவனுடைய உள்ளத்தில் உற்சாகம் ததும்பியது அதற்கு பல காரணங்கள் இருந்தன நாடெல்லாம் இளவரசரை பற்றிய கவலையில் ஆழ்ந்திருக்கும் போது அவனுக்கு மட்டும் அவர் பத்திரமா இருக்கிறார் என்ற செய்தி தெரிந்திருந்தது இளவரசரிடம் சோழ மக்கள் எவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறார்கள் என்பதை ஓரளவு தெரிந்து கொள்ள முடிந்தது மந்திரவாதி ரவிதாசனை அவன் மறுபடியும் ஏமாற்ற முடிந்ததை நினைக்க குதூகலமாயிருந்தது இதையெல்லாம் விட குந்தவை தேவியை சீக்கிரத்தில் பார்க்கப் போகிறோம் என்ற எண்ணம் அவனுக்கு எல்லையில்லாத மன கிளர்ச்சியை அளித்தது வெறுமனேயா பார்க்கப் போகிறான் இளைய பிராட்டி கூறிய காரியத்தை செய்து முடித்து விட்டு பார்க்க போகிறான் அந்த காரியத்துக்கு ஏற்பட்ட தடங்கல்களை எல்லாம் நினைத்து அவற்றையெல்லாம் தான் எதிர்த்து வெற்றி கொண்டதையும் எண்ணி அவன் பெருமிதம் அடைந்தான் நாளை மாலை இந்த நேரத்துக்குள் இளைய பிராட்டியை சந்தித்து விடுவோம் என்பதில் சந்தேகமில்லை ஆஹா அந்த சந்திப்பை குறித்து எண்ணும் போதே அவனுக்கு மே சிலிர்த்தது நட்சத்திர சுடர்களால் விளங்கிய வானமும் மின்மினி பறந்த பூமியும் சலசலவென்ற சப்தத்துடன் ஓடிய முல்லையாற்று வெள்ளமும் மந்த வந்த குளிர்ந்த பூங்காற்றும் வந்தியத்தேவனை அடையச் செய்தன வானமும் பூமியும் ஒரே ஆனந்தமயமாக அவனுக்கு அச்சமயம் தோன்றின பழைய காதல் பாட்டு ஒன்று அவனுக்கு நினைவுக்கு வந்தது தான் வாய்விட்டு உற்சாகமாக பாடுவதற்கு தகுந்த இடம்தான் இது சுற்றுப்புறமெங்கும் மனித சஞ்சாரமே கிடையாது ஏன் பக்ஷிகள் கூட கூடுகளிலே சென்று அடங்கிவிட்டன அவன் பாடுவதற்கு தடை என்ன இருக்கிறது இதோ அவன் பாடிய பாட்டு யாரை மனதில் நினைத்து கொண்டு பாடினான் என்று சொல்ல வேண்டியதில்லை அல்லவா எல்லாம் மானே உந்தனை கண்டு மீனி சிலிர்க்குதடி அங்கே மேய்மறந்து நிற்குதடி தேனோ உந்தன் குரல்தான் தென்றலோ உன் வாய்மொழிகள் மீனுத்த விழிமலர்கள் கண்டால் விரிமயக்கம் தருவதேனோ வந்தியத்தேவன் இப்படி பாடி முடித்தானோ இல்லையோ அவனுடன் போட்டி போடுவது போல தூரத்தில் நரிகள் ஊழையிட தொடங்கின அதே சமயத்தில் மனிதக் குரலில் கலகலவென்று சிரிக்கும் சத்தம் கேட்டது வந்தியத்தேவன் சிறிது மிரண்டு சுற்றுமுற்றும் பார்த்தான் அவனுடைய கை உடைவாளில் சென்றது புன்னை மரம் ஒன்றின் கரிய நிழலிலிருந்து ஒரு உருவம் வழிப்பட்டது தம்பி உன் பாட்டு பிரமாதம் நரிகளின் போட்டி கானம் அதைவிட பிரமாதம் என்று கூறிவிட்டு தேவராளன் மீண்டும் சிரித்தான் இதோடு பனிரெண்டாவது அத்தியாயம் முடிந்தது கொள்ளன் கிளம்பி நம்ம வந்தியத்தேவன் அழகா பழையாறையை நோக்கி போயிட்டு இருக்கிறான் அவன் எப்பவுமே சுமூகமான பயணத்தை மேற்கொள்ள போவதே கிடையாது இந்த பயணத்திலையும் அவனுக்கு ஒரு இடஞ்சல் வருது தேவராணன் குறுக்க வர்றான் இந்த தேவராணன் உங்களுக்கு நினைவிருக்கிறதா ரவிதாசன் கூடையே இருப்பா கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில வெறியாட்டம் மாடினான் இல்லையா அவன்தான் என் பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளைச் சேர்ந்த ஒருத்தன் அவங்கிட்ட இப்ப நம்ம வந்தியத்தேவன் வந்து சிக்கிக்கிட்டான் மேற்கொண்டு என்ன நடக்குதுன்னு